ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனி நாமத்தினால் வாழ்த்துக்கள். நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலே, இந்த மாதத்திலே கர்த்தர் நமக்கு நல்ல ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வார்த்தையிலே, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது. எவ்வளோ அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது. ஆம் அருமையானவர்களே, ஒருவேளை கடந்த ஆறு மாதங்கள் அநேக காரியங்களுக்காக நீங்கள் ஜெபித்தும் உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறாமல் காணப்படலாம். அநேக காரியங்களை வாஞ்சித்தும் விரும்பியும் அது நடக்காமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இந்த மாதத்தில் உங்களை என்னையும் பார்த்து சொல்கிறார், நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது. ஆனால் ஒரு காரியம் என்னன்னா, நம்முடைய விருப்பமானது நிறைவேறணும்னா அது தேவ சித்தமாக இருக்கணும் அப்படின்னு வேதம் சொல்லுது. நீங்கள் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வார்த்தையில பார்க்கின்ற பொழுது, கர்த்தருக்கு சித்தமானது அவரது கையினாலே வாய்க்கும். இது ரொம்ப முக்கியம். ஆமா, ஜெபித்தால் எப்படி அது நம்ம வாழ்க்கையில நடக்குமோ, வாஞ்சித்தால் நடக்குமோ, அதை போல நாம் வாஞ்சிக்கிற, நாம் ஜெபிக்கிற, நாம் விரும்புகிற காரியம் தேவ சித்தமா இருக்கணும். அதான் இதுக்கு அர்த்தம். இப்போ கடந்த எலெக்ஷனுக்காக கூட நம்ம எல்லாரும் பாரத்தோடு ஜெபித்தோம், வாஞ்சையோடு ஜெபித்தோம். தேசமெங்கும் ஜெபங்கள் ஏறெடுக்கப்பட்டது. ஆனால் நம்ம ஜெபித்தபடி ரிசல்ட் வந்ததா? இல்லை. இதிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கிடணும், நம்ம எவ்வளோதான் ஜெபித்தாலும், உபவாசித்து ஜெபித்தாலும், ரா முழுவதும் விழித்திருந்து ஜெபித்தாலும், தேவ சித்தம்தான் நம்ம வாழ்க்கையில நிறைவேறும், உலகம் முழுவதும் நிறைவேறும். அதான் உண்மை. நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் சரிதான், இல்லை நாங்கள் இதை ஏற்றுக்கிட மாட்டோம் அப்படின்னு சொன்னாலும் சரிதான், இந்த கடந்த எலெக்ஷன் முடிவில் நம்ம கற்றுக்கொண்ட பாடம் இதுதான். நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு வைங்களேன். இதே போல் நிறைய முறை நமக்கு கர்த்தர் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். ஆனால் நாம தான் மறந்துடுறோம். நாம் நிறைய நேரத்தில் நினைக்கிறோன்னா, நாம் கண்டிப்பாக போராடி ஜெபிச்சா நிச்சயமாக நம்ம ஜெபம் பண்ணது நடந்துரும்னு நினைக்கிறோம். நடக்கும், உண்மைதான். ஆனால் தேவ சித்தமான நடக்கும். அருமை அருமையானவர்களே, அதே போல தான். அதை என்ன சொல்ல வரேன்னா, நம்முடைய விருப்பமும் தேவனுடைய விருப்பமும் ஒன்று போல இருக்குமானால், ஒரே மாதிரி இருக்குமானால் நிச்சயம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்.
ஆம் அருமையானவர்களே, இந்த மாசத்துல கர்த்தர் அருமையாய் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது. என்ன, நம்ம ஆண்டவருடைய விருப்பமும் நம்ம விருப்பமும் ஒன்று போல இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிடணும், அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. ஆம் அருமையானவர்களே, அதை நம்ம செஞ்சோன்னா, அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நிச்சயமா இந்த மாசத்துல அநேக நன்மைகளை, ஆசீர்வாதங்களை தேவ சமூகத்திலிருந்து உங்களாலும் என்னாலும் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் வாஞ்சையோடு விருப்பத்தோடு ஜெபிப்போம். அவருடைய விருப்பம் அறிந்து, தேவனுடைய விருப்பம் அறிந்து ஜெபிப்போம், வாஞ்சிப்போம். நிச்சயமா கர்த்தர் அற்புதத்தை செய்வார். God bless you.